அதுக்குள்ளே மேகாலயா போலீஸ்க்கு இன்னொரு தலைவலி. மம்ரத்தா போரா அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து நேற்று காலையில் அதிகாலையில் ஒரு ஆக்சிடென்ட், அதில் இறந்து போயிட்டாங்க. கூட போனவங்க நாலு பேர். இவங்க அஸ்ஸாம்லேருந்து போகிறாங்க, கவுஹாட்டிலிருந்து. ஒரு எம்எல்ஏவோட பையன், இன்னும் மூணு பேர் போகிறாங்க. அதிகாலை ஆக்சிடென்ட், ஆனால் இந்த பொண்ணு மட்டும் இறந்து போச்சு. பாடி ரோட்டில் வச்சுருந்தாங்க. அவங்களுடைய ஃபாதர் அந்த போரா என்ன சொல்கிறாரு, இதில் ஏதோ சதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அஸ்ஸாம் சீஃப் மினிஸ்டர் அவர் சர்மா, அவர் என்ன சொல்கிறாருன்னா இது சரியான விசாரணை பண்ணணும் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி உடனே இங்கே ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் மேகாலயில் போட்டாங்க. போலீஸ்க்கு எப்பொழுதுமே வேலை இருந்துகிட்டே இருக்கும், கடினமான வேலை. இப்போது வேலை வாங்குறதே சிரமமாக இருக்குது. ராஜா ரகுவன்சியினுடைய அந்த கொலை கேஸில் ஒரு சில புதிய தகவல்கள் வந்திருக்கு. சோனம் தலைமையிலான அந்த கொலைகார கும்பல் எப்படி இந்த சதி திட்டத்தை அரங்கேற்றியது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். சோனம், ராஜ் குஷ்வாஹா இவர்களிடையே ஏற்கனவே ஒரு உறவு இருந்திருக்கு. இந்த உறவு சோனத்தினுடைய அம்மாவிற்கு தெரியும். இந்த மாதிரி சோனத்திற்கு திருமண ஏற்பாடு ராஜா ரகுவன்சியோட நடக்க போகுது அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே சோனம் அம்மாட்ட சொல்கிறா, இந்த கல்யாணத்தை நீங்கள் நடத்தி பாருங்க, அப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத இந்த திருமணத்திற்கு முன்னாலேயே இந்த சோனம் அவங்க அம்மாட்ட சொல்லியிருக்கா. இதனால இந்த சோனத்தினுடைய அம்மாவிற்கும் ராஜ் குஷ்வாஹா தன்னுடைய மகள் இவங்களுடைய தொடர்பு ஏற்கனவே தெரிந்திருக்கு. இருந்தாலும் அவருடைய விருப்பத்திற்கு மாறாக ராஜா ரகுவன்சியோட திருமணம் செய்ய ஏற்பாடு செய்து விட்டாள். எதற்காக அவங்க அம்மா வந்து இதை அப்போஸ் பண்ணாங்க அப்படின்னா, நம்ம கம்பெனியில் வந்து வேலை செய்கிற ஒரு அக்கௌண்டன்ட், அது மட்டும் இல்லை அவனுடைய ஜாதி வேறு குலம் வேறு அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் வந்து குஷ்வாஹா அப்படிங்கிற சர்நேம். நீங்கள் கணவனுடைய பெயரும் பார்த்தா ராஜா ரகுவன்சி தான். இந்த சோனம் ஃபேமிலிலையும் அவங்களுடைய சர்நேம் வந்து ரகுவன்சி. அதனால தான் சோனம் ரகுவன்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இது புருஷனால் வந்த பெயர் கிடையாது, இது வந்து ஃபேமிலி சர்நேம், அந்த ராஜ்புத்துக்கு உள்ள ஒரு சர்நேம். இதைத்தான் நம்ம படிச்சிருப்போம். ரகுவம்சம் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ரகுவன்சி அப்படிங்கிறது. இப்படி ஒரு சூழ்நிலையில் தான் இவங்களுடைய திருமணம் நடைபெறுகிறது. இந்த திருமணம் மூணு மாதத்துக்கு முன்னாடியே நிச்சயிக்கப்பட்டு விட்டது. அதனால் இந்த சோனம் தன்னுடைய காதலன் ராஜ் குஷ்வாஹா அவங்ககிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணுறா. அவன் தன்னுடைய பள்ளிக்கால பருவகால நண்பர்கள் மூணு பேர், யார்? விஷால், விக்கி, ஆனந்த். இவங்க எல்லாமே ஒன்றா படித்தவங்க ஸ்கூலில். அவர்களோட சேர்ந்து வந்து ஒரு டிஸ்கஸ் பண்ணுறான், திட்டம் போடுறான். அந்த திட்டம் எங்கே நடக்குது அப்படின்னு சொன்னால், இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு எம்டி கிரவுண்டு, ஒரு அஞ்சு ஆறு ஏக்கர் இருக்கும். இவங்க பண்ணின இடத்துக்கு பேர் ஸ்கீம் ஃபிஃப்டி ஃபைவ் அப்படிங்கிற ஒரு இடம். இவன் பண்ண போகிறதே பெரிய ஸ்கீம். இந்த பண்ணின இடம் வந்து ஸ்கீம் ஃபிஃப்டி ஃபைவ். இதில் இந்த நாலு பேரும், யார், சோனத்தை தவிர்த்து மற்ற நாலு பேரும் உட்கார்ந்து திட்டம் போடுறாங்க. அந்த திட்டத்தின்படி திருமணம் நடந்தால் ராஜா ரகுவன்சியை க்ளோஸ் பண்ணிடுறது அப்படின்ட்டு. அது எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக திட்டம் பிளான் ஏ ஒன்று போடுறாங்க. அந்த பிளான் ஏ என்ன அப்படின்னு சொன்னால், திருமணத்திற்கு பின்னால் அவனை கொன்று விடுவது அப்படின்ட்டு. சரி, இந்தால கொல்லணும் அப்படின்னு சொன்னால் மனைவியான சோனமே கொன்றலாம் திருமணத்திற்கு பின்னாடி அப்படிங்கிற ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு திட்டம். அதற்கு இன்னொரு திட்டம், ஏன்னா இந்த ராஜா ரகுவன்ஷி வந்து பாடி பில்டர், ஜிம்முக்கு ரெகுலராக போகக்கூடியவர். அதனால் ஒரு திடகாத்திரமான ஆளாக இருந்ததுனால ஒரு நாலு மூ அஞ்சு பேர்த்தையெல்லாம் சமாளிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க நினைக்கிறாங்க. அதனால சோனம் மட்டும் இவனை கொல்ல முடியாது, அதனால் ஒரு மூன்று நான்கு பேர் வேண்டும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை தீர்மானிக்கிறாங்க. அதன்படி தான் இந்த ஹனிமூன் ட்ராமா அரங்கேறுது. ஷில்லாங் போன்ற ஒரு மலைப்பகுதிக்கு போகணும், அது நீண்ட தூரம் போகணும். அப்போ ஷில்லாங் போகணும், இண்டோர் போகணும், இப்படி நிறைய டிஃப்ரெண்ட் போலீஸ், டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸ் அப்படிங்கிறதுனால இந்த கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் போடுறாங்க. அந்த திட்டத்தின்படி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கவுஹாத்தி போகிறாங்க, அங்கேருந்து ஷில்லாங் போகிறாங்க. ஒரு காலத்தில் வந்து அஸ்ஸாம் ஸ்டேட்டுக்குள்ளே தான் இந்த மேகாலயா அப்படிங்கிறதெல்லாம் இருந்துச்சு. மேகாலயா வந்து ஒரு தனி ஸ்டேட்டாக மாறிடுச்சு. அந்த மேகாலயா வந்து queen of north eastern state சொல்லுவாங்க. அந்த மாதிரி அழகான ஒரு ஊர். அதனுடைய தலைநகர் தான் ஷில்லாங். அஸ்ஸாமினுடைய தலைநகரம் திஸ்பூர், அது கவுஹாத்திக்கு பக்கத்துலேயே இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அங்கே போகிறாங்க, ஸ்கூட்டரை ஹையர் பண்ணுறாங்க. இவங்களுடைய திட்டம் ஸ்கீம் ஃபிஃப்டி ஃபைவ் அப்படிங்கிற கிரவுண்டில் போட்ட திட்டம் என்ன அப்படின்னு சொன்னால், சோனம் போக வேண்டியது. சோனத்துக்கு உதவியாக இந்த மூன்று பேரும் பின்னாடியே வருவாங்க. அப்போ வந்து இவர்களும் இங்கே வந்திருக்காங்க நண்பர்கள் அப்படின்னு சொல்லி ராஜா ரகுவன்சிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணுறது. அதன்படி எல்லாமே நடந்துச்சு. இவங்க மூணு பேரும் போகிறாங்க. யதார்த்தமாக இந்த ராஜா ரகுவன்சியும் நம்பிடுறார், இவர்களெல்லாம் நம்ம ஊர்க்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வந்து ஒரு மலைப்பகுதிக்கு அப்படியே போயிட்டே இருக்கிறாங்க. கரெக்டாக ஸ்பாட்டை வந்து தீர்மானிக்கிறாங்க, எந்த ஸ்பாட்டில் கொலை செய்யலாம் அப்படின்ட்டு. முதல்ல ஒரு திட்டம் என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு பள்ளத்தாக்குள்ளே தள்ளி விட்டுறது அப்படின்ட்டு. அது தள்ளுறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டு இவனை வெட்டி கொலை செஞ்சு உள்ளே தள்ளலாம் அப்படிங்கிற ஒரு திட்டம். அதன்படி அந்த மெஷட்டி அப்படிங்கிற ஒரு பெரிய சாப்பர் கொடுவால் அதையும் வச்சுட்டு போகிறாங்க. முதல்ல யார் போகிறாங்கன்னா இந்த மூணு பேரும் போகிறாங்க. குற்றவாளிகள் மூன்று பேரும், விஷால், விக்கி, ஆனந்த். அதற்கு பின்னாடி வந்து ராஜா ரகுவன்ஷி போகிறாரு. கடைசியாக வந்து யார் போகிறாங்கன்னா இந்த சதித்திட்டத்தினுடைய சூத்திரகாரி சோனம். இவங்க கரெக்டாக அந்த மலைப்பகுதி, தாழ்வான பகுதி, பள்ளம், ஒரு புதர், அந்த இடத்த தேர்ந்தெடுக்கிறாங்க. அங்கே போனே கடைசியாக போயிட்டு இருந்த சோனம் ஒரு சிக்னல் கொடுக்குறா. முன்னாடி போயிட்டு இருந்த மூணு பேர்த்துக்கும் அவன் திரும்பி பார்க்குறான், இவன் சிக்னல் கொடுக்குறா கையில். உடனே சிக்னல் கொடுத்த உடனே அப்படியே முன்னாடி போயிட்டு இருந்தவன் பின்னாடி திரும்பி வந்து ராஜா ரகுவன்சிட்ட பேசுகிற மாதிரி வந்து அப்படியே புஷ் பண்ணி தலையில் ரெண்டு வெட்டு அப்படியே தூக்கி புதரில் தள்ளுறாங்க. புதரில் தள்ளுறதுக்கு கொஞ்சம் தூரம் போகணும், ஒரு பத்து அடி போகணும் புதருக்கு தள்ளுறதுக்காக. அதுக்காக மூணு பேர்த்தோட சேர்த்து சோனமாக அந்த பாடியை இழுத்துட்டு போய் கீழே தள்ளி விட்டாங்க. இதான் நடந்தது. தள்ளி முடித்த உடனே நான்கு பேரும் பேசுகிறாங்க, நம்முடைய வேலை முடிஞ்சுதுன்னு சொல்லிட்டு. உடனே இந்த சோனம் தான் தங்கியிருந்த விடுதிக்கு போகிறா. அங்கே போயிட்டு அந்த சூட்கேஸில் தன்னுடைய தாலி, அங்கே வந்து மங்கள சூத்ரான்னு சொல்லுவாங்க, அந்த தாலியும் இன்னொரு செயினை எல்லாத்தையுமே சூட்கேஸில் வச்சுட்டு டெலிபரேட்டாக அங்கேயே வச்சுட்டு இவ வந்துடுறா. இவளுக்கு தெரியாது இதான் ஒரு முக்கியமான குழு போலீஸுக்கு கிடைக்க போகுதுன்ட்டு. இவங்களுடைய திட்டம் ஒரு முட்டாள்தனமான திட்டம், அது போலீஸ்க்கு நல்லது தான். வச்சுட்டு இவங்க நான்கு பேரும், இந்த கொலையாளிகள் நான்கு பேரும் அப்படியே நேராக கவுஹாத்தி போகிறாங்க. கவுஹாத்தியிலிருந்து கொலையாளிகள் மூணு பேரும் நேராக இண்டோர் போயிடுறாங்க.
இந்த சோனம் மட்டும் யூபி போகிறா. யூபியில் வந்து ஒரு ஹவுஸை வந்து வாடகைக்கு எடுத்து தர்றான். ஏற்கனவே வந்து இந்த இரண்டாவது சூத்திரக்காரன் யார், ராஜ் குஷ்வாஹா, அவன் வந்து ஒரு வாடகை வீட்டை செட் பண்ணியிருக்கிறான். அங்கே இருக்கிறாங்க. போகிறப்பவே இந்த சிம் கார்டை வந்து ஒரு புதிய சிம் கார்டை எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த சிம் கார்டை எல்லா வேலையும் முடிஞ்ச பின்னாடி இந்த சிம் கார்டை வந்து தூக்கி போட்டுறாங்க. எங்கே போடுறாங்கன்னா இண்டோரில் இருக்கிற ஒரு கிரவுண்டில் போடுறாங்க. அந்த கிரவுண்ட்லேயும் மேகாலயா போலீஸ் போயிட்டு அந்த ஆனந்தை பிடிச்சிட்டு இந்த சிம் கார்டை எங்கே போட்டேன்னு சொல்லி அதை தேடி பிடிச்சி அந்த சிம் கார்டையும் எடுத்தாச்சு. அந்த புதிய சிம் கார்டு யூஸ் பண்ணின சிம் கார்டையும். அதே மாதிரி இதில் ஏன் வந்து திடீர்னு இவன் வந்து அந்த காசிப்பூர் பக்கம் போயிட்டு ஒரு தாபா பக்கம் போனான் அப்படின்னு சொன்னால் இது ஒரு ட்ராமா. அங்கே போய் நின்றுட்டு என்னுடைய புருஷனை வந்து யாரோ கொள்ளையடித்து தங்க நகையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, என்னை வந்து அப்படியே கண்ணை கட்டிட்டு தூக்கிட்டு வந்துட்டாங்க. திடீர்னு வந்து பார்த்தா யூபியில் இருந்தேன், ஒரு வீட்டில் இருந்தேன், வீட்டில் இருந்து ஒரு ஒரு வாரம் வச்சுருந்தாங்க, அப்புறம் நான் தப்பிச்சு இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒரு கதையை கட்டினான். இந்த மாதிரி ஒரு கதை இங்கே ஜோடிக்கப்பட்டது. ஆனால் யூபியில் வந்து இந்த ராஜ் குஷ்வாகா வர்றான், ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்கிறாங்க. இப்படி போயிட்டுருக்கு. இந்த சமயத்தில் திரும்பவும் ராஜ் அங்கே போய் ஆறுதல் சொல்கிறான். ஏன்னா அந்த பாடியெல்லாம் கூட்டு வந்து இந்த ராஜா ரகுவன்சியோட பாடியெல்லாம் எரிக்கப்பட்ட பின்னாடி வந்து ஆறுதல் சொல்லிட்டு இங்கே நல்ல மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறான். இந்த மூணு அக்யூஸும் வந்து அங்கேயே ஜாலியாக இருக்காங்க, பல மேரேஜஸ்க்கெல்லாம் போகிறாங்க. இப்படி இருக்கிறப்போ இந்த சோனம் ஒரு மாதிரி பயங்கர டிப்ரெஷன். எவ்வளோ பெரிய ஹார்ட் கோர் கிரிமினலாக இருந்தாலும் நிச்சயமாக ஒரு ஸ்டேஜில் அவன் வந்து உடஞ்சி போயிடுவான். இது வந்து இருபத்தைந்தே வயதான ஒரு பெண், ஒரு நான்கு பேர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அந்த காதல் வயத்தில், அந்த மோகத்தில், அந்த காமத்தில் அவள் வந்து இந்த மாதிரி செஞ்சிட்டா. அதை உணர்ந்த பின்னாடி மறுபடியும் ஒரு கதையை வந்து திரித்தாள். ஆனால் அது போலீஸ்கிட்ட பழிக்கல. இதில் என்ன இன்னொரு பியூட்டின்னு சொன்னால், இந்த சோனத்தினுடைய சொந்த அண்ணன், அவன் பேர் கோவிந்த், அவன் சொல்கிறான், இந்த சதித்திட்டத்தினுடைய சூத்திரகாரி மூளையே என்னுடைய தங்கை, அவளுக்கு தூக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும் அப்படின்னு சொல்லி இறந்து போன ராஜா ரகுவன்சியோட அண்ணன் விபினோட சொல்லியிருக்கான். அவங்க வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்லியிருக்கிறான். உங்களுக்கு லாயர் நானே வச்சு தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். அப்புறம் இன்னொரு ட்விஸ்ட், இந்த சோனம் வந்து ஜிபே பண்ணியிருக்கிறா ஒரு அக்கௌண்ட்ல இருந்து. யாருக்கு? இந்த மூணு கொலைகாரர்களுக்கும். அந்த ஜிபே யாருன்னா ஜிதேந்திரா ரகுவன்ஷி அப்படிங்கிற ஒரு நபர். அந்த ஜிதேந்திரா ரகுவன்ஷி யார் அப்படின்னு விசாரிச்சா இந்த சோனத்தினுடைய சொந்த பெரியம்மா பையன். எதுக்காக அவனுடைய அக்கௌண்ட்ல இருந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி விசாரணை பண்றப்போ இந்த சோனத்தினுடைய அண்ணன் சொல்றான், என்னுடைய பெரியம்மாவனுடைய பையன் ஜிதேந்திரா எங்களுடைய கம்பெனியில் தான் வேலை பார்க்குறான், இந்த அக்கௌண்ட்டில் தான் நாங்கள் ஜிபே எல்லாம் பண்ணுவோம், அதனால இந்த அக்கௌண்ட்டை வந்து என்னுடைய தங்கச்சி கொலைகாரி சோனம் யூஸ் பண்ணியிருக்கா அப்படின்னு வந்து போலீஸ்டே வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. அப்புறம் இதற்கிடையே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், மேகாலயா சீஃப் மினிஸ்டர் மற்றும் அங்கே இருக்கிற உள்துறை அமைச்சர் என்ன சொன்னார்னா, மேகாலயனுடைய மாநிலத்தினுடைய பெயரை நீங்கள் கெடுத்துட்டீங்க, அதனால மன்னிப்பு கேட்கணும், பெண் வீட்டாரும் பையன் வீட்டாரும் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இப்போது இறந்து போன ராஜா ரகுவன்சினுடைய பேரண்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் தெரியாமல் அவசரத்தில் பதட்டத்தில் மேகாலயா போலீஸ் வந்து சரியாக கையாளலை அப்படிங்கிறத நாங்கள் சொன்னோம், அதற்காக மன்னிப்பு கோருகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போது இறந்து போன ராஜா ரகுவன்சினுடைய பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, சோனத்தினுடைய அம்மாவிற்கு எல்லா விவரங்களும் தெரியும், தெரிந்திருந்தும் எங்களுடைய பையன்கிட்ட வந்து பேசி கன்வின்ஸ் பண்ணி எப்படியோ என்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் பையனுக்கு எந்த விஷயமே தெரியாது. அதனால் இந்த சோனத்தினுடைய அம்மாவையும் ஒரு குற்றவாளியாக சேர்த்த வேண்டும் அப்படிங்கிறதான் ஒரு கோரிக்கை. இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், இந்த திருமணத்திற்கு முன்பே திட்டம் தீட்டப்பட்டது. திருமணத்திற்கு முன்பே இவங்க என்ன பண்ணியிருக்கணும், முடியாதுன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இவங்கெல்லாம் வந்து ஒரு சைக்கோஸ். இந்த பொண்ணு வந்து நிச்சயமாக ஒரு சைக்கோ மாதிரி தான் பிஹேவ் பண்ணியிருக்கா. இவ்வளோ தூரம் கொலை செஞ்சு மாற்ற ஒரு திட்டத்தை தயாரிக்கிறப்போ ஓப்பனாக சொல்லியிருக்கலாம், அவள் வந்து வேறு ஜாதியாக இருந்தாலும் சரி, அவன் குஷ்வாஹா கம்யூனிட்டி சேர்ந்தாலும் சரி, நம்ம வந்து ரகு வம்சி அந்த கம்யூனிட்டி சேர்ந்தா இருந்தாலும் சரி, நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கன்வின்ஸ் பண்ணியிருக்கலாம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி குறுக்கு வழியில் போனால் நிச்சயமாக மாட்டிக்குவீங்க. எந்த கொலையும் எந்த குற்றத்தையும் கண்டிப்பாக காவல்துறை கண்டுபிடித்தே விட முடியும். இதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அதே மாதிரி இன்னொரு அட்வைஸ் என்னன்னா, ஒரு கல்யாணம் ஆவதற்கு முன்பு என்ன பண்ணணும்னா, பொண்ணும் பையனும் பேசுகிறப்பவே ஒரு கேள்வி கேட்கணும். எப்படி நம்ம டாக்டர்கிட்ட போன உடனே இந்த மாத்திரைக்கெல்லாம் அலர்ஜியா அதெல்லாம் கேட்குறாங்களா, அது மாதிரி பையன் வந்து பொண்ணுகிட்ட கேட்கணும், நீ யாரையாவது லவ் பண்ணுறியா, லவ் பண்ணால் நிச்சயமாக அங்கே அவனே கல்யாணம் பண்ணிக்க, தயவு செய்து என்னை பிடித்திருந்தால் நீ திருமணம் செய் அப்படிங்கிறத சொல்லணும். அதே மாதிரி பொண்ணும் பையன்கிட்ட கேட்கணும். இது வந்து ஒரு புரோட்டோகால், ஒரு ப்ரொசீஜர் மாதிரி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து இது போன்ற சம்பவங்கள் தவிர்க்கப்படும். அதே மாதிரி திருமணம் ஆன பின்பு இது போன்ற கொலைகள் நடைபெறுகின்றது. திருமணம் ஆன பின்பு ஏழு வருடங்களுக்குள் கணவன் இறந்து விட்டால் அது ஒரு மேஜிஸ்ட்ரியல் என்கொயரி நடத்தப்பட வேண்டும். ஏன்னா இப்போ ஏழு வருஷத்துக்குள்ள ஒரு பெண் இறந்து போனால் அதை வந்து டௌரி சம்பந்தமான வழக்காக, ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து உண்மையாகவே இறந்து போனாலும் அதை டௌரி டெத் அப்படின்னு சொல்லி எடுத்து ஆர்டிஓ விசாரணை பண்ணுவார், எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட். அதுபோன்று ஆண்களும் ஏழு வருடங்களுக்குள் இறந்து விட்டால் அவர்களுடைய இறப்பு சம்பந்தமாக விசாரணை செய்ய வேண்டும். இதை வந்து ஒரு சட்டத்தை திருத்தி ஒரு விதியாக கொண்டு வர வேண்டும். அது மட்டுமல்ல, கல்யாணத்துக்கு பின்னாடி கணவன் மனைவி பத்து வருஷத்துக்கு பின்னாடி எல்லாமே நல்லா இருக்காங்க, திடீர்னு வந்து அளவுக்கு மீறிய பாசம் கணவனோ மனைவியோ ஒவ்வொருவர் மீதும் செலுத்துகின்ற பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி திடீர்னு வந்து அளவுக்கு அதிகமான வெறுப்பு இருவருக்கிடையே வந்தால் அதையும் கவனிக்க வேண்டும். ஏன்னா வந்து திடீர் மனமாற்றம் சொல்லுவாங்க, சடன் சேஞ்ச் இன் பிஹேவியர், இதையெல்லாம் கவனிக்கணும். கவுன்சிலிங் கொடுக்கணும். ஏதாவது பிரச்சனைனா கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு சைக்கலாஜிக்கல் கவுன்சிலரை போய் கவுன்சிலிங் கொடுக்கணும். அப்போத்தான் வாழ்க்கை வெற்றிகரமாக முடியும். எப்பொழுதுமே குடும்பம் நன்றாக இருந்தால்தான் அந்த சமூகம் நன்றாக இருக்கும். சமூகம் நன்றாக இருந்தால் மாநிலம் நன்றாக இருக்கும். அப்பொழுது நாடே நன்றாக இருக்கும். இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.